மீனராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல ஜென்ம சனியினுடைய தொடக்கம் இந்த ஜென்ம சனியின் தொடக்கம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு நிதியாண்டு மாதிரி உங்களுக்கு ஒரு நிதியாண்டு இப்ப முடியக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு இப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு ஏழரை சனியின் தொடக்கமாக தான் சொல்லணும் ஏன்னா விரய சனி சில தேவையில்லாத விரயங்களை உங்களுக்கு தொழில் ரீதியாக கொடுத்துருக்கிறாரு வேலை ரீதியாக மன ரீதியாக நிறைய விரயங்களை கொடுத்திருக்கிறாரு இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்துகிட்டு பல்வேறு விதமான ஒரு குளறுபடியான ஒரு விஷயங்களை வாழ்க்கையில நடக்க கூடாதான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தகுந்த மாதிரி இந்த மீனராசி என்பர்கள் நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க கணவன் மனைவிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஆயிரம் குழப்பங்கள் அந்த குழந்தை இருக்கிறதுனால இந்த மீனராசி என்பர்கள் அமைதியா இருக்கிறாங்க அந்த குழந்தைன்ற ஒரு இது இல்ல அப்படின்னா இவர்கள் என்னைக்கோ பிரிந்து சென்றிருப்பாங்க அந்த அளவுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடியான ஒரு விஷயங்கள் தேவையில்லாத ஒரு உறவுகள் தேவையில்லாத குடும்பம் இன்றைக்கு சிதைந்து ஒரு சின்ன பின்னமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது ராகு பகவான் மேஷ ராசியில இருக்கும் போதே இந்த மீன ராசி என்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னாடியே மிக பெரிய பெரிய வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை நாங்க தனி இருக்கிறோம் இங்க வந்து என்ன ஜென்ம சனி என்ன செய்ய போறாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் கேள்விக்குறியெல்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் சனி பகவான் அந்த சனி வருது அப்படின்னாலே கவனமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் சில விஷயங்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய முயற்சிகள்ல வெற்றிகளை கொடுக்கும் நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அந்த பிசினஸ்ல நல்ல ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில பேரோட பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் அதுலயும் பார்ட்னர்ஷிப் தொழில் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பெட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் நீச்சமா உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஸ்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்காது ஆனா அவங்களை நோக்கிதான் நீங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க அவங்களாலதான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு மாயையோடு நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு தருணம் ஆனா உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது உங்களுடைய உழைப்பு உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதனால இந்த பார்ட்னர்ஸ் அப்படின்ற அந்த தொழில்ல இருக்கக்கூடிய பங்காளிகள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது உங்களுடைய லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனி ஆகப்பட்டவர் ஜென்ம சனியாக உருவெடுக்கிறார் ஜென்ம சனியாக உருவெடுக்கும் போது சில அந்த லாபம் சம்பந்தமான இழப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் ஏதோ ஒரு விஷயத்துல லாபம் சம்பாதித்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல அது இழப்புகளையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மார்ச் மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சில முடிவுகள் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இது இருக்கிறது இருக்கட்டும் அதை நம்ம அதுக்கப்புறமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தள்ளி போட்டுக்கிட்டே வாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடுறதன் மூலமாக நீங்க அந்த விஷயத்துல பெருமளவு வெற்றியை காண முடியும் இப்போ சில விஷயங்கள் என்ன குடும்பம் சம்பந்தமாக எடுக்கும்போது பேச்சுவார்த்தைகள் செய்யுங்க அதுக்காக அந்த இடத்துல ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிவு எடுக்காதீங்க நீ இருந்தா இஷ்டம் இருந்தா எரு இல்லை வீட்டை விட்டு போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அந்த வார்த்தை தான் அடுத்து வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய வார்த்தையா இருக்கும் நிறைய பேருக்கு அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும் மேடம் சனி எங்களுக்கு மார்ச் மாதம்தானே வருது ஆனா எனக்கு ஜனவரி மாசமே இந்த வார்த்தைகள்லாம் போயிடுச்சு தேவையில்லாம ஒரு ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன் ஆனா பாத்தீங்கன்னா அந்த பேச்சையே விடாப்படியா பிடிச்சிட்டு என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோ அப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகப்படியான அந்த வார்த்தைகள் பயணங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் உருவெடுக்க கூடிய ஒரு தருணமாக இருக்கும் வெளிநாட்டுக்கு போலாமா மேடம் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிது வெளிநாட்டுக்கு போலாமா இந்த ஜென்ம சனி எனக்கு வெளிநாட்டுல ஒன்னும் பண்ணாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டுக்கு எல்லாம் போலாம் அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கூட கிடையாது ஏழரை சனி ஆரம்பிச்சாலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்வது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பொழுதுதான் இருக்கிற இடத்துல அப்படியே கட்டுப்பிடிச்சுட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க நம்ம ஏழு சனி நடக்குது எங்கேயும் போயிடக்கூடாது நமக்கு எங்கேயாவது பெரிய ஆபத்து வந்துடும் அங்க இருக்கிறதே ஆபத்து தான் அதை உணராமலேயே நான் இங்கதான் இருப்பேன்னு விடாபடியாக ஒரு ஸ்திரத்தன்மையோட இருப்பாங்க அதனால அதெல்லாம் எடுக்காதீங்க எங்க வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்க பழகிக்கோங்க மீனராசி என்பர்கள் நிறைய ஒரு மாற்றங்களை தரும் இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணணும் இல்ல வீடு வேற வீடு மாற்றலாமா இல்ல புதுதாக தொழில் அதாவது புதுசாக ஒரு சொத்துக்கள் வாங்கலாமா சொந்தமாக வீடுகள் வாங்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க கண்டிப்பா வீடு வாங்குறவங்க கடன் வாங்கி வாங்காதீங்க கடன் வாங்காம வீடு வாங்க முடியாது உங்களுடைய வருமானத்திற்கு உகந்த மாதிரியான ஒரு பிளான் போடுங்க உங்களுடைய வருமானத்திற்கு அதிகமாக இப்ப நீங்க வாங்குற வருமானம் உங்களுக்கு லோன் மாசத்துல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் போலாம் அப்படின்னா நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் போகக்கூடிய அளவுக்கு வீடு பார்க்க கூடாது முப்பதாயிரம் ரூபாய் போலாம்னா அட்லீஸ்ட் இருபதாயிரம் ரூபாய் இஎம்ஐ போகிற மாதிரி ஒரு வீடு பாருங்க கண்டிப்பாக உங்களை அது ஒரு சிக்கனமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு ஹேபிட் வரணும் சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க ஒரு ஆடம்பரமாக செலவு பண்றதை நிறுத்துங்க ஏதா என்ன பார்த்தாலும் நீங்க சில விஷயத்துல ஒரு ஆடம்பரமாக தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும் அப்படி செஞ்சு செஞ்சுதானே இத்தனை நாள் வரைக்கும் அழிஞ்சு போனீங்க அதனால இனிமேலாவது நல்லா ஒரு சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க தேவையானதுக்கு மாத்திரம் பழகுங்க இதெல்லாம் செஞ்சிட்டீங்கனாலே நீங்க ஏழரை சனியில ஒரு முக்கால்வாசி கடலை தாண்டிடுவீங்க இன்னும் கால்வாசி கடலை அந்த சனி பகவான் பார்த்துப்பாரு ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசியிலேயே இன்னும் முக்கியமா பாத்தீங்கன்னா புதன் நீச்சமா இருக்கிறாரு சுக்ரன் ஆஹ் உச்சமா இருக்கிறாரு இது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான பாயிண்ட் தான் அதனால ஒரு இடமாற்றம் நிறைய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு அன்பர்களுக்கு மீனராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மீனராசி என்பர்கள் எது வேணாலும் அங்க வெளிநாட்டுல செஞ்சுக்கலாம் புதுசா வீடு வாங்கிக்கலாம் புதுசா வேலை மாறிக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு இப்ப இருக்கிற வேலை பிடிக்கல வேலையை விடலாம்னு நினைக்கிறாங்கன்னா வேலையை விட்டுக்கலாம் தாராளமாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் புதுசா வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கிடைக்கும் உங்களுக்கு மார்ச் மாதத்துல விடக்கூடிய வேலை மே மாசத்துல வேலை கிடைச்சிடும் என்பர்களுக்கு பதவி பேர் புகழ் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் நீங்க போகக்கூடிய அலுவலகத்துல உங்களே உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இப்படி இந்த வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு சாதகம் மான பலனை இந்த மார்ச் மாதமும் கொடுக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படியே பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய दशा புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்ட்மென்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டி.ஜே சுந்தரபாண்டி சிவகாசில நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள் கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பாக்கும்போது சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கன்னிராசியிலும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடக்கிறது ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அறம் அவர் என்ன பண்ணுவாரு மீனராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீனராசியில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் ஏழ்வதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும் ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம் சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிற கண்டிது அந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ முத நம்மளோட பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் பார்த்ததுல சில வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் சோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரகநிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த மார்ச் மாதத்துல இறுதியில பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் ராசியிலே அமரப்போறார் ஜென்ம சனியாக வரப்போகிறார் அவர் உள்ள வரும்பொழுது அவர் மட்டுமா உள்ள வரார் அவருக்கு முன்னாடி ஏற்கனவே நாலு கிரகங்கள் உட்கார்ந்து இருக்காங்களே அப்ப எதையும் சமாளிக்கும் ஆற்றலும் திறமையும் எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்டா உறுதியாக உண்டு மீனராசி அன்பர்கள் எதையும் சமாளித்து ஆழ்கடலில் அமர்ந்திருக்கும் ஆழ்கடலில் அமர்ந்திருக்கும் நபர்களை போல் ஆழ்கடலில் உள்ள விஷயங்களை எடுத்து ஒரு முத்தை போல் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது கடலுங்க நீங்க மிகப்பெரிய கடல் இந்த கடலை பயன்படுத்துற விதம்தான் யாருக்கும் புரிவதில்லை என்றுதான் சொல்ல முடியும் ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு திறமையும் தனித்திறமை தனித்திறமை தனித்தகுதி உண்டு உங்களுடைய திறமைய முழுமையா புரிஞ்சுக்கிட்டா உங்க உண்மையாவே சரியான முறையில பயன்படுத்தி இருந்தா உங்க கூட இருக்கவங்க எல்லாம் பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க கடைசி வரையும் உங்களுடைய கம்யூனிகேஷனை கட் பண்ணாத நபர்கள்லாம் பாருங்களேன் ரொம்ப சிறப்பாக இருந்திருப்பாங்க யாரெல்லாம் உங்களை கட் பண்ணாங்களோ அவங்க காசுக்கு த் திண்டாடுவாங்க உண்மையாகவே மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேரையும் பாருங்க உங்களை உபயோகப்படுத்திட்டு பயன்படுத்திட்டு இப்ப நீ தேவையில்லைன்னு சொல்லி போன அத்தனை உறவுகளுமே பொருளாதாரத்துக்கு கடைசியாக திண்டாடக்கூடிய சூழ்நிலை வந்துடும் இதுதான் உண்மை எதுக்காண்டி இதை தெரியுமா வெளிப்படையா நம்ம சொல்றோம்னா யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம் சுக்கர பகவான் உங்க ராசியை தான் உச்சம் பெறுகிறார் இப்ப சுக்கர பகவான் உங்க ராசியில உச்சம் பெறுறதுனால உங்களை பயன்படுத்திக்கிட்ட அத்தனை பேருமே லாபத்தையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு ஐயா அத்தனை பேருக்கு மகிழ்ச்சி ஆற்றல் இருக்கு இவங்க பயன்படுத்தின எல்லாமே நல்லாதான் இருக்கா எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா இப்ப கோச்சார ரீதியான கிரகங்கள் அந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்க போயிருது உங்களை பயன்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேருக்குமே உங்களுடைய உண்மையான திறமையை வெளிக்காட்டுவதற்கான அமைப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்து பல நபர்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறது உலகியல் ரீதியாகவே பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான மகிழ்ச்சிகளையும் சந்திக்க முடியும் இந்த ஐந்து கிரக இணைவு மூலமாக உங்களுக்கு வேறு வேறு இடமாற்ற வேண்டும் என்று நீங்க காத்திருக்கீங்க எப்படா இந்த வேலை விட்டு போவோம் நம்ம என்னதான் வேலை பார்த்தாலும் நம்மளை மதிக்க மாட்டேங்க சும்மா டம்மி பீஸா இருக்காங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்காங்க ஆனா நம்ம வேலை பார்க்கவும் உண்மையா இருக்கோம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே அப்படிங்கிற தாக்கம் உங்களுக்கு இருந்தால் அந்த தாக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது வெளியில நீங்க அந்த வேலையிலிருந்து இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புண்டு ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புண்டு ஐயா நான் வெளியே நான் வந்து வேலைய விட்டு போக விரும்பல இந்த இடத்துலயே என் திறமையை நான் காட்டுறோம் இந்த இடத்துல நான் அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கேன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் உண்மையா வேலை பார்த்துருக்கேன் நான் ஏன் வேலைய விட்டு போனோம் இந்த இந்த கிரகத்துடைய இடமாற்றத்துக்குரிய விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்ளல இங்க வந்து நான் ஜெயிக்கணும் இந்த இடத்துல நான் என்னுடைய முழு திறமையை அவங்க புரிஞ்சு என்கிட்ட அவங்க ஏற்கனவே மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்புன்னு நினைக்கிற நேயர்கள் கீழே கமாண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்தை கொடுங்க மூன்று நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திர நேயர்களுமே தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் இடம் மாற்றத்தை விரும்புறவங்க விரும்புகிறேன்னு மட்டும் சொல்லுங்க தப்பு கிடையாது விருப்பமே இல்ல இந்த ஏலத்துல என் திறமையை நான் காட்டுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்கள் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்க இந்த இடமாட்டத்திலிருந்து நீங்க தப்பிப்பதற்கான ஆற்றலை உறுதியாக வழிபாடு முறைகளை உங்களுடைய நட்சத்திர வாரியாக நான் உங்களுக்கு சொல்றேன் கட்டாயமா இலவசமா அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நான் உங்களுக்கு இலவசமாக சொல்றேன் ஓகேவா ஸோ இடமாற்றத்தை விரும்புறேன் ஈஸியாக மாறணும் அப்படின்னாலும் சொல்லுங்க அதுக்கான வழிபாடு சொல்றேன் ஓகேவா இது வந்து உங்களுக்கு பொதுவாக ஒரு சொன்ன விஷயம் அதுக்கடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனராசியில் உள்ள புத்திரட்டாளி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அழுத்தத்தை சந்திச்சு இப்போ ஒரு மூணு மாசமா உங்களுக்கு என்ன எது பண்ணாலும் பிரச்சனையா இருக்கு எது பண்ணாலும் குழப்பமா இருக்கு பண்ணது எல்லாமே கரெக்டா பண்ணாலும் தப்புன்னு சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னா இந்த நிலை மாறப்போகுது ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க பெண்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும் ஒரு மிக பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்திப்பீங்க அது வலி உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் சந்திக்க முடியும் மருத்துவ செலவு ஏன் வருதுன்னே தெரியாம விரை செலவு மட்டும் சந்திச்சு இருக்கவங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட போது சுப நிகழ்ச்சிகளுக்கு சுப சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க செலவழிக்கலாம் அந்த ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும் அதன் மூலமாக மாற்றத்தை பெற முடியும் முயற்சிகள் உள்ள தடைகள் விலக போகுது அதே போல மீன ராசியில யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல வேலை பார்க்குறீங்களோ அவங்கள ரொம்ப கவனமாக இருங்க ரொம்ப நிதானமா யோசித்து முடிவு எடுத்து செய்யுங்க நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல் டாக்டர்ஸ் டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்ல மரியாதை கிடைக்கும் ஆசிரியர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் எந்த துறையில ஒரு டீச்சிங் லைன்ல இருக்காங்களோ அவங்களா வெற்றி பெறுவீங்க மாணவ செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க நல்ல படிப்பு முதன்மையான மாணவன் நல்லா படிக்கிறான் திறமையான பையன் அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகிறது மீன ராசியில பெண்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு உங்களை பெண்கள் வந்து உங்களை விட வயது குழந்தைகளும் கவனமாக இருக்க வேண்டும் அவங்க உங்களை பயணிக்கீங்கன்னா வண்டி வாகனங்களை பயணிக்கீங்கன்னா கவனமா போங்க வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப நிதானமாக செயல்படுங்க அதே ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டக்கூடாது வண்டி ஓட்டினீங்கன்னா சில நேரங்களில் சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும் ஸோ அதாவது மற்ற ராசிக்காரங்களாம் ஃபோன் பேசிட்டு போனால் மாற்றாங்களோ இல்லையோ இந்த காலகட்டம் நம்மளுடைய மீன ராசி என்பர்கள் ஃபோன் பேசிட்டு போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது இல்லைன்னா அரசாங்கம் தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி சில சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய விஷயம் வந்துடும் ஸோ கவனமாக நிதானமாக போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது அதே போல உங்களை விட வயது குழந்தைகளோட ரொம்ப ரொம்ப கவனமாக ஒவ்வொரு வார்த்தைகளுமே நிதானமாக விடுங்க ஏன்னா தேவையில்லாமல் அவங்களுக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்துடும் ஸோ கவனமான விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நல்ல விஷயங்களை என்ன பண்ணலாம் அப்படியே சிறப்பாக வாங்கி வச்சுக்கலாம் இதுதான் விஷயம் செம்ம சனி பகவான் இந்த மாதம் இறுதியில் உள்ள வராரு ஸோ அவர் வந்தால் என்னென்ன மாற்றத்தை கொடுப்பாரு என்னென்ன விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் நம்ம சனிப்பயிற்சி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம் ஸோ அந்த வீடியோவை பாருங்கள் அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேளுங்கள் உங்களுக்கு கட்டாயமாக பதில் சொல்கிறேன் உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய மனதில் உள்ள இந்த விஷயம் இப்போ நடக்கும் அந்த விஷயம் இப்போ நடக்கும் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கோன்னா கட்டாயம் என்ன பண்ணுங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜோதிட ரீதியாக தெளிவாக ஆராய்ந்து உங்களுடைய கலந்த காலங்கள் உங்களுடைய எதிர்காலங்கள் முழுமையாக சொல்ல முடியும் ஓகேவா சோ இதில் வந்து இந்த மாசத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்ல ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம கோவில் சொல்லிட்டோம் சோ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற காமாட்சியம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியா கொடுக்கும் காமாட்சியம்மன் மாரியம்மன் இந்த ரெண்டு அம்மன்ல ஏதாவது ஒரு அம்மனை முழு மனதோடு தான் எனக்கு கதி என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கணும் ராசிக்கு வரப்போகின்ற சனி பகவானால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மனது உருகி போய் நீ கையெழுத்துக்க மாட்டீங்கன்னா உறுதியாக மீன ராசிக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலாக இந்த மார்ச் மாதம் உறுதியாக இருக்கப் போகிறது என்பதை கூறி கூடுகிறேன் தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பார்த்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவும் முயற்சி இருக்கீங்க வேலையில எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு மனை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் ஏதோ தவறு செஞ்சுட்டோமோ அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலேயும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்க வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியா குறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிட வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசிவன் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒளி தத்துவ பிரகாரம் நம்மளுடைய கர்மா வந்து எப்படி வந்து நல்ல ஒரு சாதகமான ஒரு வாழ்க்கை சம்பவங்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசிக்காரன் ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு சனி ராகுக்கு எது எப்படி ஒரு பெயர் மார்ச் மாதம் பெறுகிறார் என்றால் சனி பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசிக்குள்ளேயே வர்றார் இவ்வளவு நாளா ரெண்டு ரெண்டே கால வருஷம் விரைய சனியாக இருந்த சனி மீன ராசிக்குள்ளே வந்து ஜென்மசனியாக மாறுகிறார் சோ ராசிக்குள்ளே சனி வரும்பொழுது பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும் முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் முடிவெடுத்தாகணுங்கிற ஆகணுங்கிற மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள் அரங்கேற்றமாகும் இதுவரை விரயங்களும் சுபகரயங்களும் நல்ல ஒரு தசாபுத்தியில் போறவங்களுக்கு சுபகரயங்களும் இந்த ஒரு மாதிரியான ஒரு சுமாரான தசாபுத்தியில் போகிறவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையற்ற விரயங்களும் போய் கொண்டிருந்த மீன ராசிக்காரர்களுக்கு இப்ப சில வாழ்க்கை சம்பவங்கள் இக்கட்டான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் ராசிக்குள்ளேயே இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி வரும் பொழுது அதே சமயத்துல குரு மூன்றாம் இடத்திலும் ராசி அதிபதி மூன்றாம் இடத்திலும் ராகு பார்த்தீங்கன்னா அதே ராசிக்குள்ளேயே இருக்கும் பொழுது ராகும் ஒன்று சேரும் பொழுது சில விஷயங்கள் வந்து உடனடியாக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கணும் அதுல வந்து ஒரு நிதானம் தவறக்கூடிய அமைப்புகளும் உண்டு ஒரு மிடில் ஏஜ் இருக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது மாதத்தின் இறுதியிலிருந்து மாத மாதத்தின் முதல் ஆஃப் பாத்தீங்கன்னா சூரியனே பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு ஆறாம் வீட்டு கனெக்ட் ஆகும்போது புதுசா ஒரு லோனும் எடுக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு டாப் அப் லோன் பண்ணக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் வந்து காட்டுது செகண்ட் ஆஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே சூரியன் போய் ராகுவோட சேர்கிறார் அது வந்து ஒரு அடுத்து என்னங்கிற வாழ்க்கை சம்பவங்களை குறிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ முதல் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் எடுக்கிறது ஒரு ஒரு வேலை மாற்றங்கள் பெறுகிறது ஒரு வர வேண்டிய பணம் வர வர்றது அது மாதிரி சில லிக்விடிட்டி உங்களுக்கு பணம் விரயங்கள் பணம் செலவுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற பணம் அடுத்தவங்களுடைய பணம் நமக்கு வரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே கொஞ்சம் காட்டுது சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் கேஷ் ஃப்ளோவுக்கு பெட்டரா இருக்குதுன்னா அது வந்து நம்மளுடைய சம்பாதித்த பணமாக இல்லாமல் அடுத்தவங்களோட பணமாகவும் கடன் பணமாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் அதிகம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது மூலமா சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு பட் இருந்தாலும் சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம் அப்புறம் சில இக்கட்டான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது அஹ் பங்குதாரர்களோட கொஞ்சம் பார்த்து பேசணும் ஏன்னா சனி ஏழாம் படத்துக்கு சம்மந்தப்படுகிறார் செவ்வாயும் நாலாம் இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது நீங்க யாரை டீல் பண்றீங்க கஸ்டமர்ஸ் பங்குதாரர்கள் கிளைண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த மாச கடைசியில இருந்து வருது சுக்ரன் புதன்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு தான் ஏழாம் வீட்டை அதிபதியை புதன் பார்க்கும் பொழுது ஒரு பங்குதாரர் மூலமாக ஒரு நண்பர் மூலமாக ஒரு பெனிஃபிட் வர்றது அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் உண்டு மாணவ செல்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல நல்லா படிக்கக்கூடிய அமைப்புல நல்ல ஒரு அமைப்பு உண்டு பெனிஃபிட்ஸ் உண்டு நல்ல ஒரு ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் ஆகி கான்பிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா புதன் நீச்சமான நீச்ச பங்கம் ஆகிறார் கண்ணியோட கனெக்ட் ஆகிறார் சோ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பாதான் இருக்கிறது சோ முதல் ஆஃப் வந்து ஒரு லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆகிற மாதிரியும் ஒரு வராத கடன் வரவேண்டிய பணம் அடுத்தவங்க பணம்லாம் வரக்கூடிய அமைப்பு கொடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில விஷயங்களை சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் அடுத்த விஷயங்களை திட்டம் தீட்டி செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து புதன் சுக்ரன் ராகுல் ராசிக்குள்ளேயே இருப்பது நல்ல ஒரு அமைப்பு தான் கொடுக்குது அதே சமயத்தில் ராஜோகாதிபதி செவ்வாயே பத்தாம் வடிக்கு கனெக்ட் ஆகி ஏழாம் கேட்டுக்கு கனெக்ட் ஆகுறப்ப பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் புதுமையாக சில விஷயங்கள் பண்ணுறது சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அது மாதிரி ஒரு மாதமாக உண்டு அது மூலமாக அடுத்து வரக்கூடிய ஜென்மசனியில வந்து சில இக்கட்டான விஷயங்களை எப்படி சமாளிக்கிறது எது மாதிரி விஷயங்கள் நம்ம குறைக்கலாம் எது மாதிரி விஷயங்களை அதிகப்படுத்தலாம் அது மாதிரி சில இக்கட்டான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு இல்லத்தரசிகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏழாம் கிட்ட வந்து சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் மாத கடைசியில் வரனால கொஞ்சம் எதா இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டா பேசி கம்யூனிகேஷன் கரெக்டா பண்ணிக்கணும் ஏன்னா கருத்து வேறுபாடுகள் வைத்துக் கொண்டிருந்தோம்னா அதிகமாகக்கூடிய அமைப்புகள் கிளியர் அப்பப்ப கிளியர் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சுக்கரன் ராகோட சேர்ந்து இருக்கிறதுனால சில காதல் விஷயங்கள்ல கைகூடக்கூடிய அமைப்புகள் இருக்கு கலப்பு திருமணம் விஷயங்கள் நட்பு வந்து காதலாக மாறக்கூடிய அமைப்புகள்ல ஒரு அனுகூலமான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு சோ இதுவரை விரைய சனியாக இருந்த சனி வந்து ராசிக்குள்ள போய் சில வாழ்க்கையில சில மாற்றங்கள் சில முக்கியமான முடிவுகள் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன படிக்க போறோம் அது மாதிரி சில விஷயங்கள் இன்னுமே கொஞ்சம் கடுமையாக உடைக்கக்கூடிய விஷயத்துக்கு தயாராகுதல் சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்துல வந்து கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டங்கள் இப்போ கொஞ்சம் சில நோய்கள் வந்து லைட்டாக டெவலப் ஆகி கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்புகள் அதை வந்து ரெகுலராக ஹெல்த் செக்கை பார்த்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கக்கூடிய தேவைகள்லாம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு ஜென்மசனியோட ஸ்டார்டிங்க்கு வரக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்த ரெண்டு வருஷம் கடுமையாக உழைக்க போறோம் அதுக்கு வேணுங்கிற மன உ ஒரு உத்வேகம் அதுக்கு வேணுங்கிற பிளான் எல்லாமே தீட்டக்கூடிய அமைப்புகள் ஒரு மாதமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்குங்க சோ பொதுவா பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவும் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு வேணுங்கிற ஒரு பேட்டர்னை முடிவு செய்யக்கூடிய சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இதுவே வந்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு தேவையான ஒரு உத்வேகத்தையும் ஒரு சில பிளானும் சில கேம் பிளானையும் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் கண்டிப்பாக புதன் சுக்கரன் ராசிக்குள்ளேயே இருந்து சில தீர்க்கமான முடிவு இதுவரைக்கும் தீர்க்க முடியாது இதுவரைக்கும் முடிவெடுக்க முடியாத சில அமைப்புகளுக்கு வந்து உட்கார்ந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாதம் கண்டிப்பாக இருக்கிறது இது பொதுவான பலன்களை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் எதுமாதிர விஷயங்கள் போய்க் என்ன லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் தசாபுக்தி எப்படி இருக்கிறது தசநாதன் எப்படி இருக்குது புக்திநாதன் எப்படி இருக்குது நான் சொன்னேன் இந்த சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராவி பயிற்சியெல்லாம் எத்தகைய ஒரு தாக்கத்தை வந்து கொடுக்க போகுதுங்கிறது ரெண்டையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது இம்மீடியேட்டாக வரக்கூடிய ஷார்ட் டர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது லாங் டர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அதே சமயத்தில் உங்களுடைய லைஃப் பொட்டன்ஷியல் எப்படி இன்க்ரீஸ் பண்ண முடியும் எந்த முடிவுகள் எடுக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் எந் எந்த நேரத்தில் அதிகப்படுத்தணும் எந்த நேரத்தில் குறைக்கணும் எப்படி உங்களுடைய பிராப்தங்கள் அடுத்து வரக்கூடிய ஐந்து ரெண்டு வருடம்லிருந்து ஐந்து வருடம் வரைக்கும் இருக்க போதுங்கிறது பார்த்து அத்தகு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்மஜாதம் பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் எடுக்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம் நன்றி வணக்கம்